ஹாய் காய்ஸ், பாப்பாவுக்கு வந்து 4 மாதம் தாங்க ஆகுது. அதனால் வந்து வெளியே எங்கேயுமே நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போக முடியல. அதனால் ஹஸ்பண்ட் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து செலிப்ரேட் பண்ணலாம், நெக்ஸ்ட் இயர் வந்து போகலாம் அப்படி சொல்லியிருந்தாங்க. சரி, வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணலான்னா, நான் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வரேன், ஏதாவது வந்து நல்ல மூவியாட்டு ஹாட் ஸ்டாரில் இல்லை நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்து வை, பார்த்துட்டே வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து ஒரு கிண்டர் ஜாய், அப்புறம் வந்து பாப்கார்ன், அப்புறம் வந்து கெச்சப் வந்து வீட்டில் தீர்ந்துச்சு, அதனால் அது வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து பன்னில் வந்து சாக்லேட் சிரப் இந்த இதெல்லாம் ஊற்றி அது வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒன்று இருந்துச்சு, அதுவும் ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து மொஜிட்டோ வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, செவனப்பில் வந்து ஒரு எலுமிச்சப்பழத்தை கட் பண்ணி போட்டு புதினாவும் போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து மோமோஸ் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. 2 பாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. ஒன்று வந்து எனக்கு, ஒன்று வந்து ஹஸ்பண்டுக்குன்ட்டு. நல்லா சூடாக இருந்துச்சு, அதனால் உடனே நான் எடுத்து ஒன்று சாப்பிட்டேங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த சட்னியும் கூட சேர்த்து சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த என்ன மூவி பார்க்கலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் வந்து இறங்கி இருந்துச்சுல. ஸோ அதனால் வந்து ஸ்ட்ரேஞ்சர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நைட்டு பார்த்தோம். பார்த்துட்டே வந்து நம்ம வந்து நியூ இயர் வந்து கடந்து போகலாம் அப்படி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாரர் மூவியாக பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் நைட்டு டின்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லியும் மீன் குழம்பும் வச்சு நான் சாப்பிட்டேங்க. ஹஸ்பண்ட்க்கு வந்து சட்னி இருந்துச்சு. எனக்கு வந்து எப்போவுமே வந்து மீன் குழம்பு இருந்துச்சுன்னா இட்லி கூட வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நைட்டு 12 மணி ஆன உடனே அந்த பன் வாங்கிட்டு வந்தாங்களா, அதே வந்து கேக்குன்னு நினச்சி கட் பண்ணி நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். எல்லாருக்குமே வந்து இந்த வருஷம் வந்து நல்லபடியாக எல்லாருக்குமே 2026 வந்து அமையட்டும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிவிட்டு வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து கேக் வந்து கட் பண்ணோங்க. அப்புறம் வந்து மார்னிங் வந்து எழுந்திரிச்ச உடனே இன்றைக்கி டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பமும் இந்த வெஜிடபிள் குருமா வச்சு சாப்பிட்டோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.